வணக்கம். தமிழில் உள்ள உயிரெழுத்துகள் பன்னிரண்டு. இந்த பன்னிரண்டு உயிரெழுத்துகளில் ஒரே ஓர் உயிரெழுத்தை வள்ளுவர் தன்னுடைய திருக்குறளில் பயன்படுத்தவில்லை. அதுதான் ஔ என்ற எழுத்து. சங்க இலக்கியங்களிலே ஔ என்ற எழுத்தும் ஐ என்ற எழுத்தும் இரண்டு வகையாக பயன்படுத்தப்பட்டு வந்தன. நேரடியாக அதே எழுத்துகள் ஐ என்றும் ஔ என்றும் பயன்பட்டன. சில இடங்களிலே ஐ என்பதற்கு பதிலாக ஆ என்ற உயிரெழுத்தும் இ என்ற மெய்யெழுத்தும் சேர்ந்து பயன்படுத்தப்பட்டது. அதே போல ஔ என்ற உயிரெழுத்து தனியாகவும் வந்தது. அதற்கு பதிலாக ஆ என்ற உயிரெழுத்தும் இவ் என்ற மெய்யெழுத்தும் சேர்ந்தும் வந்தது. இதை எழுத்து போலி என்று கூறுவார்கள். வள்ளுவ பெருந்தகை தன்னுடைய திருக்குறளில் ஐகாரத்தை பயன்படுத்தி இருக்கிறார். ஆனால் ஔ என்ற எழுத்தை நேரடியாக பயன்படுத்தாமல் அதற்கு பதிலாக ஆ யு என்ற இரண்டு எழுத்துகளின் சேர்ப்பாக பயன்படுத்துகிறார். ஔவிய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும் என்கிறார். ஆத்திச்சூடியில் அவ்வியம் பேசேல் என்று ஔவை பிராட்டி எழுதியிருப்பார். அவ்வியம் என்றால் பொறாமையோடு இருத்தல். வள்ளுவர் ஔவியம் என்பதை அவ்வியம் என்று பயன்படுத்துகிறார். வள்ளுவர் பயன்படுத்தாத ஒரே உயிரெழுத்து ஔ. நன்றி, வணக்கம்.